வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க சித்தப்பா பேரனுக்கு முடி எடுக்கல அப்படின்னு சொல்லி போட்டு சென்னிமலை கோயிலுக்கு போயிட்டோங்க. அங்கே போயிட்டு முடி எடுக்கிறதுக்காக நம்ம செங்கந்துறை ஐயன் சமாதியில் நம்ம கார் பார்க்கிங் பண்ணிட்டு போயிட்டுங்க. இவர் தான் வந்து நம்ம சென்னிமலை கோயில் கட்டுனதாக சொல்கிறாங்க. இவருடைய தகவல் பார்த்திங்கனாக்கா நம்ம கூகுளில் செங்கந்துறை ஐயன் அப்படின்னு சொல்லி போட்டு டைப் பண்ணோம்னாக்கா எல்லா தகவலும் வந்துருங்க. நிலத்தம்புரான்னு சொல்லி அடித்தாலுமே இவருடைய தகவல் வந்துடுங்க. நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முடி அடிச்சுட்டு நம்ம காலையில் நேரமே மேலே மலை மேலே போயிட்டுங்க. மலை மேலே எல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டுங்க. பார்த்தோம் மலை மேலே போய் பார்த்தோன்னா பூரா கட்டடமாக தெரியுதுங்க. விவசாய நிலமெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்படியே போயிட்டு இருந்தால் வருங்காலத்தில் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது முருகான்னு சொல்லி போய் சாமி கும்பிட்டுங்க. எல்லாம் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு கோயிலெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. கட்டிட்டு நம்ம வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் நம்ம கோயிலுக்கு அங்கே போவோங்க. போயிட்டு நம்ம ராஜகோபுரமெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டுங்க அப்படியே உள்ளே போனோங்க. உள்ளே போயிட்டு வரிசையில் ஒரு பத்து நிமிஷம் நின்னாங்க. பத்து நிமிஷம் நின்றுட்டு எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. நம்ம ஆளுகெல்லாம் நிறைய நடந்து வந்தாங்க. வந்து சேர்ந்துட்டு எல்லாம் போய் பத்து நிமிஷம் நின்று சாமி கும்பிட்டு அப்படியே வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்து எல்லாருமே சந்தனம் போட்டு போடலான்ட்டு நின்னாங்க. அப்புறம் வந்து மொட்டை அடித்த பையனுக்கு சந்தனம் காப்பு போட்டாங்க. முதல் காப்பு சந்தனம் போடும்போது அழுதான். அப்புறம் ரெண்டாவது பட்டை போடும்போது சிரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனுக்கெல்லாம் நீட்டாக சந்தனமெல்லாம் போட்டுவிட்டு போட்டு பட்டையெல்லாம் போட்டுவிட்டு போட்டு அப்புறமா ரெண்டாவது வந்து நம்ம வீட்டு மைனருக்குன்னு பட்டை போடல அப்படின்னாங்க. பொட்டுக்காரர் முடி மேலே தூக்கி பிடிங்க, நல்லா பட்டை போடல அப்படின்னாங்க. ரேவதி மேலே முடி தூக்கி பிடிச்சாப்புல. அப்புறம் நல்லா பொட்டுக்காரர் வந்து நல்லா பட்டை போட்டு விட்டு பாரு போட்டு விட்டாருங்க. அப்புறம் கொழுந்தனாரெல்லாம் ரேவதியும் சஷ்டி விரதம் இருக்குது, அதனால சந்தனப்பட்டை போடுங்க அப்படின்ட்டாப்புல. அப்புறம் எல்லாமே சந்தனப்பட்டை போட்டோமுங்க. சந்தனப்பட்டை போட்டுவிட்டு போட்டு நல்லா போட்டு வச்சு விட்டார் பொட்டுக்காரரு. அவர் பொட்டுக்காரரை பார்த்துட்டு காணிக்கை கொடுத்துட்டுங்க மேற்கு போனோம். மேற்கு போனோம்னா அப்படியே அந்த பக்கம் போகலாம்னு சொல்லி போட்டு பொடி நடையாக போனோமுங்க. அப்படியே இப்போ வயசானவங்களாம் போகிற மாதிரி கம்பியெல்லாம் வச்சு விட்ருக்குறாங்க. அதனால் அப்படியே போன குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே போனாங்க. எல்லாமே சஷ்டி விரதம் இருக்கிறனால எல்லாம் கொஞ்சம் சங்கி கிடந்தது. அப்படியே மெதுவாக போய் சேர்ந்துடுதுங்க. அங்கே போயிட்டு அப்புறமா அமிர்தவல்லி சுந்தரவல்லி ஆலயத்தில் சாமி கும்பிட்டு போட்டு அங்கே நின்னோமுங்க. மேற்க வந்து தன்னாசியப்பன் ஆலயத்துக்கு போகிறதுக்கு போர்டு வச்சுருந்தா அங்கே போகலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பக்கம் போகலான்னு சொல்லி போட்டு போனோங்க. நல்லா மழை பெஞ்சு பசுமையாக இருக்குதுங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்தோமுங்க. அப்புறம் சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டு எல்லாம் அந்த பக்கம் போகலாம்னாங்க. அப்புறம் எல்லாம் ஒன்றா வர சேர வந்து சேர்ந்துட்டாங்க. அப்புறம் அந்த பக்கம் போனோமுங்க. மேற்கு போனோம்னா இப்போ வந்து நல்லா வந்து தளம் வச்சுருக்காங்க. மேலே வந்து தகர சீட்டியெல்லாம் போட்டு நிழல் பண்ணிட்டாங்க. வெயிலில் வந்து நல்லா ஈஸியாக போய்க்கலாங்க. முதல்ல வந்து வைகாசி வெயிலில் வந்து நம்ம போவோங்க. ஏழாவது நாள் வந்து அங்கே எங்கள் ஊர் பூஜை பூஜைக்கு போவோங்க. அப்போ பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயிலாக இருக்குது, போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுது. அப்புறம் அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா பின்னாக்கு சித்தர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி போட்டு பின்னாக்கு சித்தர் கோயிலுக்கு போனோங்க. நல்லா மழை பெஞ்சு பசுமையாக இருக்குது. மேலே நிலை பார்த்தோம்னாக்கா கீழே வரைக்கும் நல்லா தெளிவாக தெரியுது. நல்லா பசுமையாக இருக்குதுங்க. இயற்கையை பார்த்து சாமி கும்பிட்டு அப்படியே அந்த கோகுல ஒவ்வொருத்தராக போய் சாமி கும்பிட்டோங்க. உள்ளே வந்து இடம் வந்து நெருக்கடியாக இருக்குது. அதனால் அதிகமாக போக முடியாது. அப்படியே ரெண்டு ரெண்டு பேராக போய் சாமி கும்பிட்டுங்க. உள்ளே போய் பார்த்தா அது சித்தரனுடைய ஃபோட்டோவெல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்புறமா உள்ளே கோகுலம் தலை விட்டு பார்த்தேங்க. தலை விட்டு பார்த்துட்டு படிகளாக இருந்தது. பக்கத்தில் இருந்த நம்ம பக்தர் சொன்னாருங்க, இந்த படியில் இறங்கி போனால் பழனி மலைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. சரின்னு கேட்டுக்கிட்டுங்க சாமி கும்பிட்டு அப்படியே வெளியில் வந்தோம்ங்க. வெளியில் வந்தோம்னாக்கா இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னாக்கா தன்னாசியப்பன் ஆலயம்ங்க. அங்கே வந்து தன்னாசியப்பன் ஆலயத்தில் சாமி கும்பிட்டு வந்தோம்ங்க. இது நம்ம நடராஜுங்க, அத்தை மகனுங்க. இவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நம்மளுக்கு தேனீ வளர்ப்பு பயிற்சிக்காக அக்ரி யூனிவர்சிட்டியில் கொண்டு போய் சேர்த்து விட்டவருங்க. இவர் தொழில் வழிகாட்டி. அப்புறம் எல்லாமே கால் வலிக்குது அப்படி நடந்து வந்து எல்லாம் கால் வலிக்குது அப்படின்னாங்க. அப்புறம் சித்த நேரம் கொஞ்சம் எல்லாம் திண்டல் உட்காந்துட்டுங்க. திண்டல் உட்காந்துட்டு வெளியில் வந்தேன். அப்புறம் சாமிக்கு வந்து சஷ்டி பூசை நடந்துகிட்டு இருந்ததுங்க. முருகருக்கு வந்து சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாமே அங்கே வந்து பூஜைக்கு கலந்துக்கிட்டாங்க. நிறைய கூட்டம் வந்தது. அப்புறம் படியிலையும் நிறைய பேர் நடந்து வந்தாங்க. காலில் வலியாக இருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துட்டோங்க. உட்காந்துட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வெளியில் வந்தேங்க. வெளியில் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டுங்க. அப்புறம் அப்படியே நம்ம கார் எடுக்கலான்ட்டு வெளியில் வந்துட்டோங்க. அப்புறம் சித்தப்பா அப்படியே நடந்து வர்றாரு. அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து வெளியில் நடந்து வந்துட்டாங்க. அப்புறமா கார் எடுக்கலான்னு வந்து பார்த்தா முதல்ல நிறுத்தும்போது ஒத்த காராக இருந்தது. அப்புறம் பார்த்தோம்னாக்கா காருக்கெல்லாம் முந்நூறு கார் ஆகி போச்சுங்க. முதல் பெண்டு வரைக்கும் கார் நிற்கிது. அப்புறம் காரை தொலாவி வந்து எடுத்துகிட்டு வெளியே எடுத்து கொண்டு வரக்குள்ளே போதும் போதும்னு ஆகி போச்சுங்க. அப்புறம் அப்படியே வெளியே எடுத்து கொண்டு வந்து டிராஃபிக் அதிகமாகி போச்சு. அதில் கார் முன்னுக்கு பின்னுக்கு தாறுமாறாக வர ஆரம்பிச்சிடுதுங்க. அப்படியே மெதுவாக எடுக்க வேண்டியதாக போச்சு. மெதுவாக எடுத்துட்டுங்க. அப்புறம் அப்படியே மலை மேலேருந்து கீழே வந்தாங்க. அப்புறம் டிரைவர்களெல்லாம் லீவ் போட்டாங்க. அப்படிங்கிறனால மலை மேலே நான் ஓட்ட வேண்டியதாகி போச்சு. அப்படியே பக்கமாக ஓட்டிட்டு நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டோமுங்க. நல்லபடியாக சாமி தரிசனம் அமைஞ்சது.